ஒரு வழியாக நம்ம Lokesh Kanagaraj, super star Rajinikanth, Sun Pictures, Anirudh இந்த காம்பினேஷனில் வரப்போகிற கூலியோட ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரிலீஸ் ஆனதுலேருந்தே ஒரே ஒரு வார்த்தை தான் சோசியல் மீடியா முழுக்க போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னா வைப் அப்படிங்கிற வார்த்தை தான். ஏன்னா இந்த சாங் அப்படி இருக்குது. அதாவது இந்த சாங்கோட ஆரம்பத்திலேயே பார்த்துருப்போம், anirudh அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ தீவிரமாக அப்படியே மூட் அவுட்டாக உட்காந்துட்ருக்காரு, வேலை செஞ்சிட்ருக்காரு. உடனே டீ சாப்பிட்டு வேலையை முடிங்கன்னேன்னு அப்படியே அசிஸ்டண்ட் சகாக்கள் சொல்ல, முடியாதுடா, இதை முடிச்சிட்டு தான் டீ மற்ற எல்லா விஷயமும், ஏன்னா இது தலைவருக்கு செய்ய போகிற சம்பவம் அப்படின்னு ரஜினியோட பாட்டை குறிப்பிடுறாரு. ஸோ இப்படியே அந்த சாங் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம டிஆர் அவர்கள் திடீர்னு என்ட்ரி கொடுத்து அவருடைய அந்த ஃபேவரட்டான வார்த்தையில் வந்து சிக்கி சிக்கா அப்படிங்கிற வார்த்தையை பாடிக்கிட்டே வராரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அனிருத்தும் நம்ம சாண்டி மாஸ்டர் அண்டு கேங் எல்லாரும் சேர்ந்து அதுக்கு வைப்பு பண்ணுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. வழக்கம் போல் அந்த லிரிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரஜினியோட புகழ் பாடுறதும் அவர்கிட்ட யாராவது வம்பு தும்பு வச்சுக்கிட்டா அவ்வளவுதான் அப்படிங்கிற அதே மீனிங், ஒரு பெரிய மாஸ் ஹீரோவுக்கு என்ன ஒரு சாங் இருக்குமோ அதே லிரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருக்குது. இப்போது இந்த செட்டப்பே பார்த்தீங்கன்னா ஒரு பின்னிபிள் செட்டப்பு, ஒரு பார் செட்டப்புன்னு வச்சுக்கலாம். இன்னும் சொல்ல போனால் லியோ படத்தில் ஒரு அண்ணன் வரதா ரெடியா அந்த சாங் எப்படி அவரோட கேங்கோட விஜய் அவர்கள் பயங்கர துள்ளலாக பாட்டு பண்ணுவார், கிட்டத்தட்ட அதே மாதிரியான ரஜினியோட இடம், அதாவது அது ஒரு லேபர் ஏரியான்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லேபர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுற பிளேஸு. அங்கே தான் இந்த சாங் இருக்குது, நடக்க போகுதுங்கிறது கிளியராக தெரியுது. ஏன்னா இந்த சாங் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரஜினியோட அந்த ஒரிஜினல் வெர்ஷன் கிடையாது. இது வந்து ஒரு மேக்கிங்காகவே அந்த சாங்கோட எஃபெக்டுக்காக பண்ணது. டிஆரும் அனிருத்தும் சாண்டி மாஸ்டரும் சேர்ந்து பண்ண சாங். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வாரிசு படத்தில் எப்படி சிம்பு அவர்கள் வந்து தீ தளபதிக்கு வந்து அவராக தனியாக ஸ்டெப் போட்டு ஒரு வீடியோ விட்டாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அந்த வைபு, அந்த ஒரு டிசைன் தான். ஆனால் இந்த சாங் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் இது வந்து வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டைலிஷான, எல்லாத்த விட பயங்கர ஃபாஸ்ட் பீட்டோ இல்லை குத்து பாட்டோ கிடையாது. உதாரணத்துக்கு விக்ரம் டூவில் வந்த பத்தல பத்தல சாங் மாதிரியோ, இல்லை இதுக்கு முன்னாடி ரஜினியோட jailer படத்தில் வந்த அந்த kavala சாங் மாதிரியோ, இல்லை vettaiyanல வந்த மனசிலாயோ சாங் மாதிரி கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக அதே சமயத்தில் ஒரு ரிதமெட்டிக்காக ஒரு துள்ளலான ஒரு பாட்டு, அதுவும் குத்துப்பாட்டு. அனிருத்துக்கிட்ட வந்து இப்படி ஒரு ஸ்லோ குத்துப்பாட்டை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஸ்டைலாக, ரொம்ப ரிலாக்ஸாக, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வைபாவும் எனர்ஜியாகவும் இருக்குது. ஏன்னா anirudh மேலே வெறும் குற்றச்சாட்டு இருந்துச்சு, சும்மா கத்திக்கிட்டே இருக்காரியா. தொடர்ந்து பாருங்கள், விக்ரம் டூ ஆகட்டும், jailer ஆகட்டும், லியோவாகட்டும், vettaiyan ஆகட்டும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மியூசிக் போட்டுருக்காரு அப்படிங்கிற அந்த விமர்சனம் இருந்துச்சு பார்த்தீங்களா. நாம கூட அதை அடிக்கடி சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இதில் வந்து முற்றிலும் வேறுபட்ட அனிருத்தை வந்து காட்டியிருக்காரு அவரு. ஏன்னா என்னால் இப்படியும் மியூசிக் பண்ணி எல்லாரையும் ஈர்க்க முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. ஸோ இந்த சாங் ஒரிஜினலாக அந்த வீடியோவை பார்க்கும்போது வேறு லெவலில் இதை விட வைபாக இருக்குங்கிறதுக்கு உதாரணமாக இந்த மேக்கிங் வீடியோவுக்கு பரவாயில்லையே, அதாவது இவங்களோட இன்ட்ரடக்ஷன் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, anirudh டிஆர் இவங்களோட, அதுலேயே இந்த பாட்டு படத்தில் வர்ற ரஜினியோட ஸ்டெப்ஸும் ரஜினியோட கேங்கும் அப்பப்போ ஒரு சின்ன ரெண்டு மூணு ஷாட்டில் வந்துட்டு வந்து போகிறாங்க. ஸோ இதுவே இப்படி தீயாக இருக்கும்போது அந்த ஒரிஜினல் வெர்ஷனை தியேட்டரில் பார்க்கும்போது நிஜமாலுமே சொல்லலாம் பிளாஸ்ட் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு இந்த சாங் எப்படியெல்லாம் பிடிச்சிருக்கு, இந்த ஸ்லோ வைப் உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து ஸ்லோ பாய்சன் மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.